Aindham Tamizh Sangam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீப காலத்தில் ரெண்டு வெவ்வேறு விழியங்கள் இணையத்தில் பரவிட்டு இருந்துச்சு. ஒன்று பழைய விழியம், இன்னொன்று கொஞ்சம் புது விழியம். ஆனால் இந்த ரெண்டு விழியமுமே தமிழர்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்குங்க. இப்போ அதை தான் பார்க்க போகிறோம். முதல் விழியத்தை பாருங்களேன். யார் இவர்? பார்க்குறதுக்கு எச் ராஜா மாதிரியே இருக்காரு.
You are anti-Indian.
இவர் வேற யாரும் இல்லை, தமிழக முதல்வர் ஸ்டாலின் தான்.
అందరికీ నమస్కారం. அனைவருக்கும் வணக்கம். Congratulation to Jagan. All the best. My wishes to live up to your father legacy.
நம்ம ஊரில் தான் நெத்தியில் பொட்டுலாம் வச்சா தட்டி தட்டி விடுவார். ஆனால் அவருடைய சொந்த ஊருக்கெல்லாம் போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், சுத்த பக்திமானாக மாறிடுவார். ஏன்னா நாத்திகம்லாம் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான். இதில் நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன், தமிழ்நாட்டில் அவருக்கு சந்தனம் குங்குமம் விபூதிலாம் வச்சா அழிச்சிருவார்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அப்படி தெரிஞ்சும் கூட இந்த பிராமணர்கள் வேணும்னே திருப்பி திருப்பி வைக்கிறாங்க. இது அவரை இழிவுபடுத்துறதுக்கு இல்லை, தமிழர்களுடைய கலாச்சாரத்தை இழிவுபடுத்துறது தான். இவரை போன்ற ஆட்களுக்கெல்லாம் பொட்டு வைக்காமே இருந்திருக்கலாமே. அடுத்த விழியம் பாருங்களேன்.
எல்லாத்துக்குமே ஒரு எதிர்வினை இருக்கும். அது இன்பன் அவர் பெரிய பையனாயிட்டாரு. அவர் 18 இயர்ஸ், அவர் வந்து ஒரு அடல்ட். அவருக்குன்னு ஒரு பர்சனல் லைஃப் இருக்குது. அதை அந்த பக்கத்து வீட்டில் எட்டி பார்க்குறத அந்த ஒரு கேவலமான வேலையை பார்க்காதீங்க. அவர் இந்த குடும்பத்துலேருந்து என்னுடைய மகன், என்னுடைய பேரங்கிறதுனால அந்த அக்யூசேஷன்லாம் வரதான் செய்யும். பட் அவர் அதை அவருடைய சுதந்திரம், அவருடைய பர்சனல் ஸ்பேஸ்க்குள்ளே ஒரு தாய் தந்தையாகவே நாங்கள் வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே நாங்கள் போக முடியாது. அது அவருடைய சுதந்திரம், கருத்து சுதந்திரம், அவருடைய உரிமை, இவ்வளோதான். அதுதான் என்னுடைய மனைவி வந்து அப்படி போட்டிருந்தாங்க. அன்புக்கு வந்து கட்டுப்பாடு வைக்காதீங்க. அது இன்னொருத்தவங்க வீட்டை எட்டி பார்க்காதீங்க, இன்னொருத்தவங்க வீட்டை எட்டி பார்க்காதீங்க.
என்னது, இன்னொருத்தவங்க வீட்டை எட்டி பார்க்கக்கூடாதா? இதை தான் நித்யானந்தாக்கு நீங்கள் பண்ணீங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இந்த ரெண்டு விழியங்களையும் நமக்கு தெரிய வர்றது என்னன்னா, தமிழர்களை ஏமாற்றுறதுக்காகவே இந்த நாத்திகம், பகுத்தறிவு இது எல்லாமே உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாத்திகத்தில் இளைஞர்கள் சிக்குவதற்கான முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா இதனுடைய கொள்கை தான். அனைவரும் ஒழுக்கமற்று இருக்கணும். இதோட கொள்கையே அதான். ஒழுக்கமற்றவர்களை தமிழ்நாட்டை ஆள வைத்து அதை பார்த்து ரசித்து சிரிச்சிட்டு இருக்கவங்க தான் இந்த பிராமணர்கள். தமிழர்கள் நம் எதிரியான ஆரியத்தையும் அழிக்கணும். அதற்கு துணை போகிற இந்த மாதிரி போலியான நாத்திக கருத்துக்கள்லாம் பரப்பிட்டு இருக்க திராவிடத்தையும் அழிக்கணும். இங்கே தராசு எந்த ஒரு இடத்துலையுமே இறங்கக்கூடாது. இருவருமே ஒன்று தான். அப்புறம் இந்த மாதிரியான ஆட்களெல்லாம் திருத்தணும்னு நினைக்கிறது வேஸ்ட் ஆஃப் டைம் தாங்க. ஒரே ஒரு ஃபார்முலா மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒழுக்கம் தவறியவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க பொது வாழ்க்கையில் அரசியலில் நுழையிறதுக்கே தகுதியற்றவர்கள். அப்படிப்பட்டவங்கெல்லாம் மக்கள் நம்ம தான் கண்டுபிடிச்சி ஒதுக்கி வச்சுட்டு போயிட்டே இருக்கணும். மீண்டும் அடுத்த விழயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.